தமிழ் வணக்கம். பாருங்கப்பா, இதுதான் மூங்கில் இலை. பாருங்கள், மூங்கில் இலை. மூங்கில் இலையை பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இந்த மூங்கில் இலையைத்தான் நம்ம இன்றைக்கி கஷாயம் செய்ய போகிறோம். இந்த மூங்கில் இலையை வந்து நம்ம கஷாயம் செய்ய போகிறோம். பாருங்களேன், இந்த மூங்கில் இலையை வந்து மூங்கில் இலை பறிச்சிட்டு வந்திருக்கோம். இது இப்படியே இருக்கட்டும். இந்த மூங்கில் இலையை பாருங்கள், இங்கே பாருங்கள். மூங்கில் இலையை நல்லா கழுவிட்டு பாருங்கள், கட் பண்ணி போட்டு, இப்படி கட் பண்ணி போட்டு இந்த மூங்கில் இலையை பாருங்கள், இதை நல்லா இப்படி கட் பண்ணி போட்டு பொடிசாக சின்னதாக கட் பண்ணி போட்டு தண்ணி ஊற்றி, வெறும் தண்ணி மட்டும் ஊற்றி வேக விட்ருக்கோம் இதில். இப்போ இது வெந்துக்கிட்டு இருக்குது. நமக்கு இந்த கஷாயம் தான் தேவை, இந்த தண்ணி தான் நமக்கு தேவை. அதனால நம்ம வந்து இந்த இதை தண்ணி ஊற்றி வேக வைக்கிறோம். அது கஷாயம் போட்டு நெஞ்சு சளி, இருமல், ஆஸ்மா உள்ளவங்களுக்கு இந்த இதை போட்டு கொடுத்தா கேட்கும். அதனால இந்த இந்த மூங்கில் இலையை கஷாயம் வச்சு வைக்கிறதுக்காக வேண்டி நான் இப்போ வேக வச்சுருக்கேன். பாருங்கள், பாருங்கள், தண்ணி வெந்த தண்ணி பாருங்கள். வெறும் தண்ணி ஊற்றி இதை வேக வச்சுருக்கோம். இப்போ இதுக்கு பாருங்கள் தேவையான பொருள் பாருங்கள், நம்ம என்ன சேர்த்துருக்கோம்னு பாருங்களேன். இந்த கடையில் இந்த எல்லா ஜாமான் கலந்து இந்த மாதிரிக்கு கரம் மசாலா பவுட்ரு வச்சுருக்கோம். கரம் மசாலாக்காக வேண்டி அதுதான் இதில் கொஞ்சம் அள்ளி வச்சுருக்கேன். ஓமம் எடுத்து வச்சுருக்கேன், இஞ்சி வச்சுருக்கேன், பாருங்கள் ஏலக்காய் வச்சுருக்கேன், கிராம்பு வச்சுருக்கேன். இதுதான் இப்போ கஷாயத்தில் போட போகிறோம். இதை இப்படியே அதை சேர்த்துருவோமே. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கிண்டி விட்டு இதை மூடி வேக விட்டுருவோம். பாருங்கள், எல்லாம் வெந்து கஷாயம் இறங்கிக்கிட்டு இருக்கு. இது என்ன செய்யணும், நைட் அடுப்பில் வேக போட்டுடணும். நைட் அடுப்பில் வேக போட்டுட்டு, இல்லைன்னா இந்த இந்த இதெல்லாம் போட்டு மிக்சியில் போட்டு ஒரு அடி அடித்து போட்டுடலாம். இப்போ நான் சும்மா போட்டுட்டேன். இப்போ வந்து இப்படியே வெந்துக்கிட்டு இருக்கட்டும். இதில் வந்து கொஞ்சம் இதுக்கு இனிப்பு சர்க்கரை பாகு ஊற்றுவோம். பாருங்கள், பனங்கருப்பட்டி பாகு காய்ச்சி வச்சுருக்கோம். பனங்கருப்பட்டி இப்போ வாங்கி பாகு காய்ச்சி வச்சுருக்கோம். இதுதான் இப்போ சேர்க்க போகிறோம். பாருங்கள், அதுக்கு சுகருக்கு இனிப்புக்கு போதும், கொஞ்சமாக இனிப்பு வச்சுக்கிட்டால் போதும். பனங்கருப்பட்டி சேர்க்கணும், இல்லைன்னா பனங்கல்கண்டு சேர்க்கணும். இப்போ நான் பனங்கருப்பட்டி பாகு காய்ச்சி வச்சுருக்கேன், அதை சேர்க்குறேன். இந்த மழை நேரத்துக்கு அது நல்லது. பனங்கருப்பட்டி வந்து வச்சோம்னா இலகிரும். அதனால் பாகு காய்ச்சி வடிகட்டி இந்த மாதிரி பாட்டில் வச்சுக்கிட்டோம்னா அது பாட்டுக்கு வச்சுக்கலாம். இப்படி வச்சு பிரிச்சுக்கிட்டு வச்சுக்கிட்டோம்னா எத்தனை நாளைக்கு நல்லா வச்சுக்கலாம். பாருங்கள், நான் கெட்டியாக பாகு காய்ச்சி வச்சுருக்கேன். இப்போ இன்னும் கொஞ்சம் இதை மூடி வச்சுருவோம், இன்னும் கொஞ்சம் வேக. பாருங்கள், வெந்து சாரெல்லாம் இறங்கிட்டு இருக்கு. பாருங்கள் எப்படின்ட்டு. நைட் அடுப்பில் போட்டுருங்க. காலையில் இதை கொடுங்க குழந்தைங்களுக்கு. இப்போ பாருங்கள், கொஞ்சம் எடுத்து வடிகட்டிடுவோமே.
பாருங்கள் எப்படி இருக்குன்னு இந்த கஷாயம். இந்த கஷாயம் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு அருமையாக இருக்குது. பாருங்கள், சூடாக இருக்குது. ஆற வச்சு தான் சாப்பிடணும். பாருங்கள், அருமையாக இருக்குது பாருங்கள் இந்த கஷாயம். இதை வந்து காலையில் வெறும் வயிற்றில் சாப்பிடணும், ரொம்ப நல்லது. பாருங்கள், அருமையாக இருக்குது இந்த கஷாயம். காலையில் வெறும் வயிற்றில் சாப்பிடணும். மூங்கில் இலை கஷாயம் கண்டிப்பாக அதை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். கிடச்சிச்சின்னா, அந்த இலை கிடச்சுன்னா இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். தமிழ் வணக்கம்.